الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين السلام عليكم ورحمه الله وبركاته غنيم من رعند يالام ولا يهيرمنين اديار هلا الله من ماهتانا அருள் பொங்கும் புனிதம் நிறைந்த ரமலான் மாதத்தில் இறை அருளை எதிர்பார்த்தவர்களாய் நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம் இந்த நல்ல தருணத்தில் இந்த உலகத்தில் முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் இறைவன் இஸ்லாமியர்களுக்கு சில முக்கியத்துவம் வாய்ந்த கட்டளைகளை அடிப்படை சித்தாந்தங்களை திருக்குறானின் வாயிலாக நமக்கு அறிவுரை கூறுகிறான் பொதுவாகவே இந்த உலகத்தில் முஸ்லிம்களாக வாழ்கிற இஸ்லாமியர்களில் கணிசமான மக்கள் உலகத்திற்காக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் உலகத்தின் பொருளாதாரங்களை தேடுவதற்காக உலக சுகபோகங்களில் மூழ்கி திளைப்பதற்காக கணிசமான முறையில் பெருமளவில் தங்களின் உழைப்பை செலுத்துவதை பார்க்கிறோம் ஆனால் இறைவன் திருக்குறானின் வாயிலாக முஸ்லிம்களுக்கு உலக வாழ்க்கையின் யதார்த்தம் குறித்து இறைவன் விளக்குகிறான் திருமறை குரான் நெடுகிலும் நாம் பார்க்கலாம் உலக வாழ்க்கை வீணானது உலக வாழ்க்கை விளையாட்டானது உலக வாழ்க்கை ஏமாற்றி விடக்கூடியது உலக வாழ்க்கை கவர்ச்சிகரமானது உலக வாழ்க்கை என்பது அது ஒரு அலங்கார வாழ்க்கைதான் இந்த உலக வாழ்க்கை என்பது குறையுடைய செத்த ஆட்டை விட கீழ்நிலையில் இருக்கிறது இந்த உலக வாழ்க்கை கொசுவின் இறக்கைக்கு கூட சமமாகாது என்றெல்லாம் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் உலக வாழ்க்கையின் யதார்த்தங்களை மக்களுக்கு புரிய வைக்கிறார்கள் ஆனாலும் இந்த உலகத்திற்காகவே படைக்கப்பட்டிருக்கிற உலகத்தை இறைவனின் மார்க்கத்திற்காக இசலாத்திற்காக மறுமைக்காக விதைகளை விதைத்து அறுவடை செய்ய வேண்டிய இஸ்லாமியர்கள் உலக வாழ்க்கையில் பெருமளவில் மூழ்கி திளைப்பதை பார்க்கிறோம் அல்லாஹ் திருமறை குரானில் குறிப்பிடுகிறான் உலகத்தில் முஸ்லிம்கள் எந்த விஷயத்தில் உச்சகட்ட இன்பமயமாக சந்தோஷமாக எந்த விஷயத்தை திரட்ட வேண்டுமென்று நினைப்பார்களோ சேமிக்க வேண்டும் சேர்க்க வேண்டுமென்று நினைப்பார்களோ அந்த முக்கியமான இரண்டு விஷயங்கள் குறித்து இறைவன் திருக்குறானிலே பேசுகிறான் இறைவன் சொல்கிறான் அல்மால் வல் பனூன் நீங்கள் சம்பாதிக்கிற செல்வம் நீங்கள் பெற்றெடுக்கிற பிள்ளைகள் இந்த இரண்டும் தான் மனிதனுக்கு பிரதானமாக இருக்கிறது இந்த பிரதானமான இரண்டு குறித்து இறைவன் பேசுகிறான் நீ சம்பாதிக்கிற செல்வம் நீங்கள் பெற்றெடுக்கிற பிள்ளைகள் ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா இந்த உலக வாழ்க்கையின் அலங்காரங்கள் தான் பெரிதளவில் பெரிய அளவில் செல்வங்களை சம்பாதித்து விட்ட காரணத்தினாலோ அல்லது ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் என்று அதிகப்படியான பிள்ளைகளை பெற்றெடுத்து விட்ட காரணத்தினாலோ நாம் ஒரு செல்வ வளத்தை பெற்றுக்கிறோம் இறைவனின் அருளை நாம் பெற்றுக்கிறோம் இறைவனின் நேசத்திற்கு உரியவர்களாக ஆகிவிட்டோம் என்றெல்லாம் ஆகாது அல்லாஹு சொல்லுகிறான் உண்மையான இறைவனின் நேசம் உண்மையில் இறை அன்பு உண்மையான அந்த ஈடேற்றம் பெறுகிற அந்த மறுமையில் வெற்றி பெற வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டியது என்ன அல்லாஹு பேசுகிறான் நிலையான நல்லறங்கள் தான் கூலியால் உம் இறைவனிடத்தில் மிகச்சிறந்தது காசு பணம் சம்பாதித்து சுகபோகங்களை அனுபவித்து அதன் மூலமாக நமக்கு வருமானம் கிடைக்கும் கூலி கிடைக்கும் என்றெல்லாம் நீ நினைப்பதை விட நிலையான நல்லறங்கள் என்பதுதான் உன் இறைவனிடத்தில் கூலியால் மிகச்சிறந்ததாகவும் சிறந்ததாகவும் அமலா நீ எதிர்பார்ப்பதில் அதுதான் மிகச் சிறந்ததாகவும் இருக்கும் என்று அல்லாஹ் பேசுகிறான் எது குறித்து நீ திட்டம் தீட்டுகிறாயோ பிளான் போடுகிறாயோ மிக முக்கியமான விஷயங்கள் பொருளாதாரத்தை சேர்ப்பதற்கும் பிள்ளைகளை பராமரிப்பதற்கும் படிக்க வைப்பதற்கும் பெரிய அளவிலே அவர்களை உருவாக்குவதற்கும் நீ திட்டம் தீட்டுகிறாய் ஆனால் நிலையான நல்லறங்களின் பால் உன்னுடைய எதிர்பார்ப்பை நீ திருப்பிக்கொள் உன்னுடைய திட்டத்தை நீ அமைத்து கொள் உன்னுடைய ஒட்டுமொத்த மூளையை சிந்தனையை நீ கொள் என்று அல்லாஹு திருக்குறானின் வாயிலாக மனிதன் எந்த இரண்டு விஷயங்களை பிரதானமாக நினைப்பானோ அந்த இரண்டு விஷயங்கள் குறித்து அது தான் என்று அல்லாஹு பதிய வைக்கிறான் அல்லாஹ்வின் தூதருடைய நெருங்கிய தோழர் மருமகனார் அலி ரதியல்லா அவர்கள் மக்களெல்லாம் இந்த உலகத்தின் பால் அதிகமாக தங்களின் கவனங்களை திசை திருப்புவதை பார்த்துவிட்டு உலக வாழ்க்கை குறித்த ஒரு முக்கியமான அறிவுரை கூறுகிறார்கள் நாம் பார்க்கலாம் அலி ரதியல்லா அவர்கள் மக்களை அழைத்து பேசினார்கள் ஒரு துன்யா வஹிய முதுபிரா இந்த உலகம் என்பது உங்களை பின்னோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கிறது மனிதா பின்னால் வா பின்னேறி வா என்று இந்த உலகம் உங்களை பின்னால் நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கிறது ஒரு தகலத்தில் ஆஹிரா ஒகிய முக்பிலா ஆனால் மறுமை வாழ்க்கையோ நிலையான வாழ்க்கையோ இறைவனிடத்தில் ஈடேற்றம் தருகிற அந்த வாழ்க்கையோ உங்களை முன்னால் நோக்கி விரைந்து வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறது உலகம் என்ற ஒரு பின்னோக்கி செலுகிற வாழ்க்கையை விட்டுவிட்டு ஆகிரா என்ற மறுமை என்ற முன்னோக்கி செலுகிற வாழ்க்கையை நோக்கி வா என்று மறுமை உன்னை அழைக்கிறது அடுத்து சொல்கிறார் அலி இலையல்லா அவர்கள் சொன்னார்கள் அம்பா இல் ஆஹிரா உங்களில் ஒவ்வொருவரும் மறுமை நாளின் அந்த ஆஹிராவுடைய பிள்ளைகளாக சந்ததிகளாக வாரிசுதாரர்களாக உரிமையாளர்களாக நீங்கள் மாறிவிடுங்கள் உனக்கு ஓனர் ஆகணும்னு ஆசை இருக்குதா உரிமையாளராக ஆகணும்னு ஆசை இருக்குதா வாரிசாக மாறணும் ஏன்னா வாரிசுன்னா தானே சொத்து வரும் பிள்ளைகளாக மாற வேண்டும் என்று விருப்பப்படுகிறாயா மறுமையின் வாரிசுதாரராக உரிமையாளராக நீ மாறிவிடு ஒலா தக்குணும் மின் அம்பாயி துன்யா இந்த உலகத்தின் உரிமையாளராக வாரிசுதாரராக உலகத்தை நீ அப்படியே ஆட்டி படைக்கக்கூடியவனாக நீ மாறிவிடாதே சொல்லிவிட்டு அடுத்து சொல்கிறார் அல் எவ் அல் அமல் வலா ஹைசாப் இந்த உலக வாழ்க்கையில் அமல்கள் மட்டும்தான் நல்லது செய்தால் நல்லது கெட்டது செய்தால் கெட்டது பாவம் செய்தால் பாவம் வலாஹிசாப் எந்த விசாரணையும் கிடையாது நீ நல்லது செய்துவிட்ட உடனே உனக்கு கூரைகளை பீத்து கொண்டு குடிசைகளை கிழித்து கொண்டு உன் வீட்டை உடைத்து கொண்டு வானலோகத்திலிருந்து நன்மைகள் கொட்டாது இந்த உலகத்தில் அமல் மட்டும்தான் விசாரணை கிடையாது நல்லது செய்தால் உனக்கு இறைவனின் புறத்திலிருந்து பாராட்டுகிற விசாரணையோ பாவம் செய்தால் உன்னை இழிவுபடுத்துகிற விசாரணை இந்த உலகத்தில் கிடையாது சொல்லிவிட அடுத்து சொல்லுகிறார் ஓலா ஹைசாப் இந்த உலகத்திலே விசாரணை கிடையாது ஒ கதா நாளை மறுமையில் அல் ஹைசாப் விசாரணைகள் மட்டும்தான் ஒலா அமல் எந்த அமல் காரியங்களும் செய்ய முடியாது பாவம் செய்துவிட்டேன் தர்மம் செய்ய முடியுமா மறுமையில் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட முடியுமா வாய்ப்பில்லை அப்போ உலக வாழ்க்கை குறித்து மக்கள் உலகத்திலே மூழ்கி கிடக்கிற வாழ்க்கை குறித்து அலி அழிரலியல்லா அவர்கள் எச்சரிக்கிறார்கள் ஆனால் இன்றைக்கு சமூக சூழலை பாருங்கள் நன்றாக யோசித்துப் பாருங்கள் உங்கள் உள்ளங்களிலே கேள்வியை எழுப்புங்கள் நான் உலகத்திற்காக பலதரப்பட்ட நிகழ்வுகளை காரியங்களை என் ஒட்டுமொத்த வாழ்க்கையை நான் அமைத்து கொள்வதை விட மறுமைக்காக கொள்ள வேண்டுமா இல்லையா அழிந்து போகிற இந்த உலகத்திற்காக பலதரப்பட்ட வகைகளில் சேமிப்பு செய்கிறோம் தங்கத்தை வாங்குகிறோம் ஆடைகளை வாங்குகிறோம் பொருளாதாரத்தை ஈட்டுவதற்காக ஆடாய் மாடாய் ஓடாய் தேய்கிறோம் ஏன் அழிந்து போகிற இந்த உலகத்திற்காக இவ்வளவு முசிபடுத்து சிரமம் எடுத்து நம் வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கிறோமே இறைவனுக்காக உலக பற்றை உடை தெரிபவர்கள் நம்மில் எத்தனை பேர் யோசித்து பாருங்கள் இப்போ உலகத்தின் மீது இருக்கிற பற்று என்றைக்கு குறைகிறதா அவரால் தான் வணக்க வழிபாடுகளில் ஆர்வம் செலுத்த முடியும் அமல்களிலே ஆர்வம் செலுத்த முடியும் இறைவனுக்கு பயந்து நடக்க முடியும் இறைவனின் கட்டளைகளுக்கு மதிப்பு கொடுக்க முடியும் இறைவனின் உபதேசங்களுக்கு கீழ்வடிய முடியும் இறைவனின் உபதேசத்தை காது கொடுத்து கேட்க முடியும் உலகப்பற்று மகைத்திருக்கிறது என்றால் இறைவனின் மீது இருக்கிற நாட்டம் இல்லாமல் போகும் இறை நேசம் இறை திருப்தியை பெற வேண்டும் என்ற இலக்கு அவரை விட்டு தூரமாய் நிற்கும் உலகப்பற்றை உடைத்திருகிற வேலைகளில் நாம் ஈடுபட வேண்டும் குறிப்பாக அல்லாஹு ஒவ்வொரு தருணத்திலும் மனிதர்களுக்கு சில சந்தர்ப்பங்களை வழங்குவான் அந்த சந்தர்ப்பங்களை கணக்கச்சிதமாக கவி பிடிக்க வேண்டும் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற முஸ்லிம்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு மனிதர்களுக்கு அல்லாஹு சில சந்தர்ப்பங்களை வழங்குகிற பொழுது அதிலே சுதாரித்து கொள்ள வேண்டும் படிப்படை பெற வேண்டும் இறைவன் வழங்குகிற சந்தர்ப்பம் என்பது நன்மைகளை அள்ளி கொட்டுவதற்கு அருளை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் முசன்னது அஹமதிலை பார்க்கலாம் உங்களில் ஒருவர் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் கியாமத்தினால் வருகிற ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டால் நாள் வருகிற பொழுது மறுமை நாள் வருகிற பொழுது நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழல் ஏற்பட்டால் எப்படிப்பட்ட ஒரு சூழல்னு பாருங்க இந்த நேரத்தில் அல்லாவுடைய தூதரவர்கள் சொல்லுகிற அழகான ஒரு செய்தி சந்தர்ப்பங்கள் எவ்வளவு முக்கியமானது அத்தியாவசியமானது என்பதை ஆணித்தரமாக எடுத்துரைக்கிற செய்தி மறுமை நாள் வருகிற சமயத்திலே உங்களில் ஒருவர் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழல் ஏற்பட்டால் வஃ எதிகி உன் இடத்தில் எதுவும் இல்லை ஒரே ஒரு சிறிய ஒன்றை தவிர என்னது அது ஒஃபி எதிகி ஃபஸ்லா உன் கரத்திலே ஒரு சிறிய மரக்கன்று இருக்கிறது வேற ஒன்றுமில்லை காசு இல்ல பொருளாதாரம் இல்லை தங்க நகை இல்லை வேற எதுவுமே இல்லை கையில ஒரு சின்னோண்டு மரக்கன்று இருக்கிறது அந்த மரக்கன்றை கூட மருமையை கண்களுக்கு முன்னால் நீ பார்க்கறாய் நெருங்கி விட்டது மருமை உன்னிடத்திலே ஒரு சிறிய ஃபஸ்லா மரக்கன்று இருக்கிறது அந்த நேரத்திலே கூட அந்த மரக்கன்றை அலட்சியப்படுத்தி விடாமல் அதை நீ பூமியிலே நட்டு வைத்து விடு என்றார்கள் சந்தர்ப்பங்கள் எவ்வளவு முக்கியமானது என்பதற்கு ஆணித்தரமாக உள்ளத்திலே பதிய வைக்க வேண்டிய செய்தி கண்ணுக்கு முன்னாடி தெரியுது மறுமை வருதுன்னு காசு பணத்தை தரும செய்கிறோம்ன்ற ஒரு ஆசை உனக்கு இருக்கலாம் ஆனால் இல்லை கையில் ஒரு மரக்கன்று தான் இருக்குது ஐயோ மறுமை வந்து விட்டதே என்று பதறாமல் துடிக்காமல் அப்படியே உன்னுடைய உள்ளத்திலே பதட்டம் அடையாமல் அந்த மரக்கன்று தூக்கி போட்டுட்டு ஓடி போயிடுவோம் தப்பிச்சிருவோம்ன்ற சிந்தனை எல்லாம் வராமல் அந்த மரக்கன்றை கூட நீ நட்டி வச்சுட்ட அப்படின்னா அது கூட உனக்கு நன்மையாக மாறும் என்று அல்லாவுடைய தூதர் குறிப்பிடுகிற சந்தர்ப்பங்கள் எவ்வளவு முக்கியமானது என்பதற்கு அழகான செய்தி நீ மரக்கன்றை நடலாம் இதன் மூலமாக கூட உன் பாவங்கள் மன்னிக்கப்படலாம் இறைவனின் அருளை பெறலாம் இறைவனின் அன்பை பெறலாம் மறுமை நெருங்கிவிட்டதுதான் ஆனாலும் பிரச்சனை இல்லை சாதாரண ஒரு மரக்கன்று இதை நட்டு வைப்பதற்கு முன்னால் நாம் நம்மை தப்பித்துக் கொண்டு ஓடிவிடுவோம் என்று நினைக்காதே மரக்கன்றை நீ நட்டி வைத்துவிடு உனக்கு அருள் மழை பொழியலாம் சென்று யோசித்து பாருங்கள் மறுமை நெருங்கிவிடுகிற பொழுதும் கூட மரக்கன்றை நட்டி வைத்துவிடு அலட்சியமாக கருதாதே என்று அல்லாவுடைய தூதர் சொல்லுகிறார்கள் ஆனால் நம்மை நோக்கி வருடந்தோறும் மாதந்தோறும் வாரந்தோறும் ஒவ்வொரு நாளும் எவ்வளவோ அமல்கள் சந்தர்ப்பங்கள் என்ற வாய்ப்பு கதவுகளை தட்டிக்கொண்டே இருக்கிறது ஆனால் நாம் அலட்சியமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ரமலான் ஒரு அழகான சந்தர்ப்பம் நம் வாழ்க்கை முழுக்க நாம் செய்த பாவங்களை எல்லாம் கழிப்பதற்கான துடை திரிவதற்கான ஒரு அற்புதமான சந்தர்ப்பம் தூதர் சொன்னார்கள் யார் ரமலான் மாதத்திலே உள்ளட்சத்தோடு இஹலாசோடு இறைவனுக்காக நோன்பு பிடிக்கிறாரோ அவர் செய்த முன் செய்த அத்துணை பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் நாற்பது வயதில் இருக்கிறேன் இந்த ரமலானில் இறைவனுக்காக உள்ளட்சத்தோடு இ நான் நோன்பு நோற்றேன் என்றால் முப்பத்தி ஒன்பது வருடங்கள் நான் செய்த பாவங்கள் அதை அல்லாஹ் மன்னிப்பான் அல்லாஹ் நாடினால் அவ்வளோ ஒரு அழகான சந்தர்ப்பம் யோசித்து பாருங்கள் இன்னைக்கெல்லாம் நம்மளில் பெரும்பாலானோர் இந்த உலகத்திற்காக தயாராகும் ஒரு மாதத்துக்கு தேவையான பொருளாதாரத்தை சேமித்து வைப்போம் அடுத்த வருடம் பிள்ளைகளாக இருந்தால் அவர்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறதுக்கு ஃபீஸுக்காக ரெடி பண்ணுவோம் பேங்கில் பேலன்ஸு அதை போட்டு வங்கியிலே சேமிப்போம் நிலத்தின் மூலமாக சேமிப்போம் ஆனால் அழிந்து போகிற இந்த உலகத்திற்காக நம்முடைய சேமிப்புகள் ஏராளமானவிகளாக இருக்கிறது உலக பற்றிருக்காக அவ்வளவு பாடாய்படுகிறோம் இறைவனுக்காக நாம் திட்டமிடுகிற திட்டமிடுதல் என்ன சேமிக்கிற சேமிப்புகள் என்ன நம்மில் சில பேர் கூட சொல்லுவார்கள் ரமதானுடைய முதல் நோன்பு கடுமையான வெயில் காரணமாக நாவறட்சி ஏற்பட்டு அந்த பன்னெண்டு பதிமூன்று மணி நேரங்கள் கடப்பதை சிரமப்பட்டு நோன்பு திறந்தவுடன் சொல்லுவார்கள் தலை நோன்பு மண்டை கபாலத்தை உடைத்து விட்டது என்பார்கள் தாங்க முடியவில்லை ஆனால் அல்லாஹுவின் தூதருடைய குணம் என்ன தெரியுமா நமக்கு ரமலான் முதல் நோன்பு நோக்கிற பொழுது நாவறட்சி ஏற்படும் நாக்கு தள்ளும் பயங்கரமான முறையில் நமக்கு அது சிரமம் போன்று தெரியும் ஆனால் அல்லாஹுவின் அவர்கள் ரமலானுக்கு முந்தைய மாதமாக இருக்கிற ஷாபான் மாதத்தில் அதிகமான நோன்புகளை நோற்று ரமலானுக்காக தயாராவார்கள் மொத நோன்பு ரமலான் தல நோன்பு பெருசாவே தெரியாது சிரமமா ரெடி மாசத்தில் அல்லாஹுவின் தூதருடைய குணம் குறித்து சொல்கிறார்கள் ரமலானுக்கு தர்மம் செய்வதற்காக முந்தைய மாதங்களில் சம்பாதித்து சேர்த்து வைப்பார்களாம் செய்திகளை பார்க்கிறோம் ரமலானில் காற்றை விட வேகமா தான் அவங்களால தர்மம் செய்ய முடிஞ்சு அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இரவு தொழுகை நம்மளாம் ரமலான் மாசத்துல நின்று ஒன்று எட்டரை காத்து ஒரு மணி நேரம் தான் மூட்டுக்கு கீழே வலிக்க ஆரம்பிக்கும் வலிக்கத்தான் செய்யும் ஆனால் ரசுல்லா ரமலானுக்கு முந்தைய மாதங்களிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக இரவு தொழுகையை தொழுது பழகி வந்துவார்கள் ரமலான்ல ஆர்வம் அதிகமாகும் அல்லாஹுவின் தூதர் அல்லாஹ்வின் தூதருடைய தோழர்களுடைய குண படித்தான் நாம் எப்படி உலகத்துக்காக திட்டமிடணும்னு நினைக்கிறோமோ சேமிக்கணும்னு நினைக்கிறோமோ அல்லாஹுவின் தூதர் அவர்கள் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிற பொழுது அதை அந்த வாய்ப்பை பயன்படுத்த மாட்டார்கள் ஒரே ஒரு அழகான செய்தி நம்ம சாதாரண மாதங்கள்ல இரவு தொழுகையில் ஆர்வம் செலுத்த மாட்டோம் கியாமுல்லை ஏற்ற காத்து தொழ மாட்டோம் ரமலானில் கூட பெருமளவில் மக்கள் தொழுவது கிடையாது வியாபாரம் செய்பவர்கள் வியாபாரத்திலே மூழ்கி கிடக்கிறார்கள் ஏதோ பெயருக்கு வீட்டிற்கு வந்தோம் இரண்டு காத்து தொழுவோம் என்று தொழுது விட்டு வித்திரு தொழுகையை முடிக்கிறார்கள் ஒவ்வொரு நாளும் ரமலான் மாதத்தில் நாம் இரவு தொழுகை தொழுவது அல்லாஹ் நமக்கு எவ்வளோ பெரிய பாக்கியத்தை வழங்குகிறான் தெரியுமா அல்லாஹுவின் தூதரவர்கள் ஒரு நாள் ரமலானிலே ரமலான் மாதத்திலே நபி தோழர்களுக்கு இரவு தொழுகை ஜமாத்தோடு தொழுகை நடத்துகிறார்கள் தொழுகை ஆரம்பிக்கிறாங்க குறிப்பிட்ட சில நேரங்கள் தொழுகிறார்கள் நபி தோழர்களுக்கு ஆர்வம் அதிகமாகிறது அல்லாஹுடைய தூதரவர்கள் நமக்கு நீண்ட நேரம் தொழுகை நடத்துறோம்ன்ற ஒரு சிந்தனையில் இருக்கிற பொழுது சடனாக அவங்க அப்படி சிந்தித்து கொண்டிருக்கிற வேலையிலே அவர்கள் சிந்தனையை உடைக்கிற விதத்தில் ரசூல்லா தொழுகையை முடிச்சிடுறாங்க நபி தோழர்களுக்கெல்லாம் கவலை ஏற்படுகிறது எல்லா தோழர்களும் அல்லாஹுவின் தூதரிடத்திலே வருகிறார்கள் அல்லாஹுவின் தூதரே யார் ரசூல் அல்லா லவ் நஃபல் துனா லைலா நீங்கள் இரவு முழுக்க இரவு தொழுகை இருக்கலாமே எங்களுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்கிறது உங்கள் கூட நின்று ஜமாத்தா நின்று தொழுகணும் இரவு தொழுகையை நாங்கள் தொழுகணும்னு அவ்வளோ ஆர்வமாக இருக்கிறோம் நீங்கள் சகர் நேரம் வரைக்கும் தொழுகை நடத்தியிருக்கலாம் அல்லவா அல்லாவுடைய தூதர் சொன்னாங்க நடத்தியிருக்கலாம் தான் ஆனால் நான் முடித்து விட்டேன் ஆனால் அறிந்து கொள்ளுங்கள் ஃபகால் இன்னர் ரஜுல இதா சல்ல மகள் இமாம் உங்களில் ஒருவர் இரவு தொழுகையை நன்றாக கவனிக்க வேண்டும் ரமலானிலே ரமலான் அல்லாத மாதங்களிலே தொழுகிற இரவு தொழுகையை உங்களில் ஒருவர் இமாம் இமாம் ஜமாத்தோடு யார் தொழுகிறாரோ ஹத்தா என் அவர் இரவு முழுக்க நின்று வணங்கிய நன்மையை பெறுவார் கவலைப்படாதீங்க இப்ப குறிப்பிட்ட நேரம் உங்களுக்கு நான் தொழுக வச்சேன்ல நமக்கு அல்லாஹ் கொடுக்குற நன்மை எவ்வளோ தெரியுமா நாம் இரவு முழுக்க நின்று வணங்கிய நன்மை அல்லா நமக்கு தர்றான் திருப்தியா திருப்தியோடு செல்லுங்கள் யோசித்து பாருங்கள் ஒரே ஒரு மணி நேரம் முற்கால் மணி நேரம் நாற்பத்தைந்து நிமிடங்கள் நடக்கிற இரவு தொழுகையை ஜமாத்தோடு நம்மால் தொழ முடிகிறதா அல்லாஹு வழங்கியிருக்கிற சந்தர்ப்பத்தை நம்மால் கணக்கச்சிதமாக பயன்படுத்த முடிகிறதா நீ ஒரு மணி நேர இரவு தொழுகையை ஜமாத்தோடு பார் இரவு முழுக்க நின்று வணங்கிய நன்மையை உனக்கு நான் தருவேன் என்று அல்லாஹுவின் தூதரவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள் என்றால் சந்தர்ப்பங்களை பயன்படுத்த வேண்டும் உலக பற்றியிருக்காக எவ்வளவு பயன்படுத்துகிறோம் திட்டமிடுகிறோம் உலகப்பற்று இதை குழி தோண்டி புதைக்கிற வேலைகளை தான் அல்லாஹுவின் தூதரவர்கள் ஒவ்வொரு சூழலிலும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நபித்தோழர்களுக்கு பதிய வைத்தார்கள் அல்லாவுடைய தூதரவுங்க இந்த உலக பற்று சம்பந்தமாக சொல்கிறாங்க பாருங்க ஒரே ஒரு போர்வையை வச்சு வளர்க்குறாங்க இன்றைக்கெல்லாம் பார்க்கலாம் சில பேர் செருப்புக்கள் போடுறது ஒரு ஜோடி செருப்பு தான் வலது காலில் ஒன்று இடது காலில் ஒன்று வாட்சு ஒரு வாட்சு தான் போட முடியும் நகை அலங்காரங்கள் ஆடைகள் என்று பலர் தீன் விரயம் செய்வதற்காகவே வாங்கி வைப்பார்கள் உலகம் என்பது ஒன்றுமே இல்லை என்பதை ஒற்றை போர்வையை வைத்து ரசூல்லா வளர்க்குறாங்க தம்மா துண்டு போர்வை வச்சு உலகம்னா என்ன அல்லாவுடைய தூதர் சொல்கிறாங்க அண்ணா ரசூல் அல்லா ஃபிராசுல்லிர் ரஜூல் உன் வீட்டில் உனக்குன்னு ஒரு போர்வை இருக்கலாம் போர்வை இருக்குது இல்லை மழை காலத்தில் இரவில் தூங்குகிற பொழுது நம் உடலை பாதுகாக்கிற போர்வை உன் வீட்டில் நீ ஒருத்தர் இருக்கிறியா உனக்கு ஒரு போர்வை போதும் ஓ ஃபிராசுல்லி இம்ரா திஹி உன் வீட்டில் ஒரு மனைவி இருக்கிறாங்களா உனக்கு அவங்களுக்கு ஒரு போர்வை ரெண்டாவதாக ஒரு போர்வை ஓ சாலிசு மூன்றாவதாக ஒரு போர்வை உன் வீட்டில் இருக்குது அப்படின்னா லிவ் லைஃபி விருந்தாளிகள் நண்பர்கள் யார் வந்தாங்கன்னா அவங்களுக்காக உரியது நம்ம மூணு போர்வை உனக்கு ஒரு போர்வை ஓ மனைவிக்கு ஒரு போர்வை விருந்தாளிகள் யாரும் வந்தால் அவங்களுக்கு ஒரு ரூபா எக்ஸ்ட்ராவா ஒரு ஆபி ரூ நாலாவதாக அடிஷ்னலாக சும்மா வெட்டியாக தேவையில்லாமல் ஒரு போர்வை இருக்குதா அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க லி ஷைத்தான் அது ஷைத்தானுக்குரியது அப்படின்னாங்க அப்படின்னா அந்த போர்வை ஷைத்தான் இழுத்து முடிவிட்டு தூங்குவோன்னு அர்த்தமா அப்படி கிடையாது அல்லாஹ்வின் தூதுறீதில் என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால் ஓ வீட்டில் இருக்கிறது நாலு பேர் அப்புறம் எதுக்குடா ஏழு போர்வை அதான் அதில் அடங்கியிருக்கிற கேள்வி உங்கள் வீட்டில் இருக்கிறத மற்ற அஞ்சு பேர் அப்புறம் இதுக்கு இருபது தலைவாணி சில பேர்லாம் பார்க்கலாம் ரைட்டில் ஒன்று லெஃப்டில் ஒன்று பித்தட்டில் ரெண்டு இப்படி தூங்கினா தான் தூக்கம் வரும் சில பேர் செருப்பு நாலு செருப்பு வாங்கி வச்சுருப்பான் தூசி அடையும் சில பேர் வாட்சி அஞ்சு வாட்ச் வச்சுருப்பான் போடுறது ஒன்று தான் சில பெண்களை பார்க்கலாம் போடவே மாட்டார்கள் அணியவே மாட்டார்கள் ஆனால் நூறு சேலைகள் இருக்கும் ஐம்பது சுடிதார் இருக்கும் அல்லாவுடைய தூதர் ஒட்டுமொத்த உலகத்தையும் ஒரு போர்வையில் விளக்கினார்கள் இதிலிருந்து கூடுதலா இரண்டாவது சொல்லுகிற செய்தி என்னவென்றால் நீ போர்வையில் சேர்ப்பதை விட ஆடைகளில் சேர்ப்பதை விட செருப்புக்களை சேர்ப்பதை விட தலைக்கு போடுகிற முக்காட்டு துணிகளை சேர்ப்பதை விட சேர்ப்பதை விட நன்மையை சேகரித்துக் கொள் நன்மை அதிகமாக சேர்த்துவை அழிஞ்சு போற போர்வை சேர்க்கிற நாற்பது மூத்தா போயிட்டேன் குழிக்குள்ள எல்லாத்தையும் சட்டை பேண்ட் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அடக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா என் செருப்ப உள்ளத்துக்கு போடுவாங்களா நான் பயங்கரமான ஒரு வாட்சு உயர்ந்த வாட்சை போட்டிருக்கிற அந்த வாட்சத்துக்கு தூக்கி போட்டு அடக்கம் பண்ணுவாங்களா குடும்பத்தாரில் அண்ணன் தம்பி மச்சா மாமன்னு ஆளுக்கு அஞ்சஞ்சு சட்டையே பங்கு வைப்பாங்களே இறுதியாக இத்து போன செத்து போன சட்டையே தருமம் பண்ணி கொடுத்துருவாங்க இதான் நிலவரம் என்னுடைய அமல்களை யாருக்கேனும் பங்கு வைக்க முடியுமா தர்மம் செய்ய வேண்டும் பொருளாதாரத்தை இறைவனின் பாதையில் செலவு செய்ய வேண்டும் தான் அள்ளி அள்ளி கொடுக்க வேண்டும் தான் ஆனால் அந்த உலகப்பற்று இறை நினைவை இறை வணக்க வழிபாட்டை இறைவனின் தொழுகையை இறைவனின் கடமைகளை மறக்கடிக்க செய்கிற உலகப்பற்று அது டேஞ்சர் ஆனது அது மோசமானது அது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது இறுதியாக ஒரே ஒரு செய்தியை பாருங்கள் அல்லாவுடைய தூதரவர்களின் நெருங்கிய தோழர் சல்மான் பலதரப்பட்ட தியாகத்தை செய்தார் மிக பெரும் செல்வந்தராக திகழ்ந்தார் சல்மான் ஆரம்ப கால இசலாத்தை ஏற்றுக்கொண்ட தியாகி மரண தருவாய் சஹது ரலி அவர்கள் சல்மானை சந்திக்க செல்கிறார் சகதை பார்த்தவுடன் பழைய நினைவுகள் எல்லாம் திரும்புகிறது கதற ஆரம்பிக்கிறார் துடிக்க ஆரம்பிக்கிறார் கதறி கதறி அழுகிறார் சல்மான் எல்லா அழுதுகிட்டே சொல்றாங்க ஏ சல்மான் அவர்களை இவ்வளவு அழுகிறீங்க இந்த உலகத்தை விட்டு போறன்றதுக்காக அழுகிறீங்களா நீங்க யார் தெரியுமா அல்லாஹுவின் தூதரோடு தோழமை கொண்டு அந்த தோழமையில் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் திருப்தி கொண்டிருக்கிறான் அப்படிப்பட்ட மனிதர் நீங்கள் நீங்கள் அழலாமா சல்மான் அவர்கள் சொல்கிறார்கள் எவ்வளவு பெரிய தியாகியின் வாயிலிருந்து வருகிற வார்த்தையை பாருங்கள் நான் ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான் அழுகிறேன் இந்த உலகத்திற்காக ஏங்கி அழவில்லை மறுமையை விழு விரும்பாததற்காக நான் அழவில்லை நான் ஏன் அழுகிறேன் தெரியுமா அல்லாஹுவின் தூதர் எனக்கு சில அறிவுரை கூறினார்கள் என்ன அறிவுரை அப்ப சல்மான் அவர்கள் சொல்லுகிறார்கள் எனக்கு ஏன் இவ்வளவு பதட்டம் ஏன் இவ்வளவு அழுகை தெரியுமா அல்லாகுவின் தூதர் ஒரு அறிவுரை கூறினார்கள் அந்த அறிவுரையில் நான் வரம்பு மீறிவிட்டேன் என்று கருதுகிறேன் அப்படி என்ன அறிவுரை சொன்னாங்க நீங்கள் என்ன வரம்பு மீறினீங்க அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள் கால லியக் மின்கும் உங்களில் ஒருவருக்கு சவாரி செய்பவரின் ஏற்பாடு போதுமானது என்றார்கள் அதை நான் மீறிவிட்டேன் என்று நினைக்கிறேன் அதனால தான் நான் அழுகிறேன் ஒருத்தர் சவாரிக்கு போறாரு பயணத்துக்கு போறாரு ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷினு கட்டில் பெட்டு வீட்டில் இருக்கிற தட்டு மூட்டு எல்லாத்தையும் அள்ளிகிட்டு போவானா ஒரு பேகு குடிக்கிறதுக்கு தண்ணி திங்கிறதுக்கு சாப்பாடு போடுறதுக்கு மாற்று துணி இவ்வளோதான் இருக்கும் அது முடிஞ்சிருச்சுன்னா பயணம் ஒரு பயணத்தில் என்ன தேவையோ அதை மட்டும் நீ கட்டிக்க அனைத்தையும் கட்டி செல்லாதே இழுத்து செல்லாதே இதற்காக அவர் ஏங்கி ஏங்கி அழுகிறார் ஆறுதல் படுத்த முடியாமல் சாதிர் அலி அல்லா அவங்க திரும்புகிறாங்க சல்மான் அலி அல்லாவுடைய உயிர் பிரிந்தது என்ற செய்தியை பார்க்கிறோம் இந்த கவலை எல்லாம் இருக்கிறதா யோசித்து பாருங்கள் என்னால் அஞ்சு நேரம் தொழ முடியல ஆனால் சம்பாதிக்க முடியுது கவலைப்பட்டு என்னால் ரமலான் மாதத்தில் சரியான அமல்கள் செய்ய முடியல குரான் ஓத முடியல இறை நினைவுகளில் ஈடுபட முடியவில்லை ஆனால் சம்பாதிக்க முடிகிறது கவலைப்பட்டு என்னால் சம்பாதித்த பொருளாதாரத்தை தர்மம் செய்ய முடியவில்லை ஆனா வீட்டுல என்னென்ன வாங்க முடியுதோ என்னென்ன சாப்பாடுக்கு வாங்க முடியுதோ அதெல்லாம் வாங்க முடியுது கவலைப்பட்டு இருக்கிறோமா இறைவனுக்காக மறுமைக்காக என்னால் செய்ய முடியவில்லை உலகத்திற்காக அவ்வளவு செய்கிறேன் கவலைப்பட்டு இருக்கிறோமா முஸ்லிம்களே இஸ்லாமியர்களே உலக பற்று மிகைத்து விட்டதென்றால் இறைவனின் நினைவுகள் மறுமையின் நினைவுகள் இறைவனின் கடமைகள் அது மறக்கடிக்கப்படும் உலக பற்றை தோண்டி புதைத்துவிட்டு இறை நினைவுகளை இறைவனின் கடமைகளை தூக்கி நிறுத்துவோம் என்பதை சபதமாக ஏற்று நம் வாழ்க்கையை பட்டை தீட்டிக் கொள்கிற மாற்றி ஒரு சந்தர்ப்பமாக இந்த ரமலானை பயன்படுத்தி கொண்டு உலக பற்றில் எவைகளெல்லாம் மறுமையின் நினைவுகள் நாசமாக்கப்படுகிறதோ குளிதோண்டி புதைக்கப்படுகிறதோ அப்படிப்பட்ட உலகத்தின் மீது இருக்கிற பற்றுக்கள் பேராசைகள் பேராவல்களை எல்லாம் ஓரமாய் ஒதுக்கி தள்ளிவிட்டு இறைவனின் நினைவுகளை அதிகப்படுத்துவதற்கு முயற்சி செய்வோமாக என்று கேட்டு முடித்துக் முடித்துக்கொள்கிறேன் அஹமது இல்லாஹி ரபுல்லாலமீன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்தி வரகாத்தோ